அடேங்கப்பா, கால் சென்டர்ல வேலை பார்த்தவங்க இப்போ டாப் ஹீரோயினா? யார் அவர்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. இப்போ சினிமாவுல முன்னணியில இருக்கிற சில நடிகைகள்லாம் ஹீரோயினா ஆகுறதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. நிறைய சிரமங்களை எல்லாம் தாண்டி வாய்ப்பு கிடைச்சப்ப அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு சில பேர் பெரிய ஆளாயிட்டாங்க. ஆனா சில பேரால அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்க முடியல. இந்த நடிகையும் அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்க தான். சினிமாக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஒரு கால் சென்டர்ல வேலை பார்த்திருக்காங்க. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அது வேற யாரும் இல்லங்க, அவங்க பேரு ஜரீன் கான் தான். மகாராஷ்டிரா பொண்ணு இவங்க. இந்தி, தமிழ், தெலுங்கு, பஞ்சாபி படங்கள்னு பல மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல சல்மான் கான் கூட வீர் படத்துல நடிச்சுதான் பாலிவுட்குள்ள வந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்த ரொமான்டிக் காமெடி படமான ஹவுஸ்ஃபுல் டூ மூலமா நல்ல ஃபேமஸ் ஆனாங்க. தமிழ்ல ஹீரோயினா நடிக்கலைனாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் ராஜாவாக போகிறேன் படத்துல வர்ற மல்கோவா பாட்டுக்கு சூப்பரா டான்ஸ் ஆடிருப்பாங்க. இப்போ பல படங்கள்ல நடிச்சாலும் புது வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க ஜரீன் கான். இந்த செய்தி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. நன்றி.